வணக்கம், உங்கள் அம்மாச்சி பேசுகிறேன். இன்னைக்கு நேற்று சாமிலாம் கும்பிட்டுட்டு 3 நாள் இது நான் கோவிலுக்கு போக வேண்டிய சூழ்நிலை இருந்தது. ஆனால் வந்து தீபத்தில் வந்து வீட்டிலலாம் பூஜை பண்ணுறதுனால போக முடியல. பிரியா தான் வராங்க, அதனால் சொன்னேன்.
பரவாயில்ல.
அதனால் வந்து இப்போ ரெண்டாவது வந்து தீபம் ஏற்றுற உடனே மறுநாள் வந்து நாங்கள் இன்னைக்கு, அதாவது இன்னைக்கு கடை புது கடை ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அந்த கடைக்கு வந்து கணபதி ஹோமம் பண்ணலான்னு சொல்லிட்டு புக் பண்ணியாச்சு ஏற்கனவே. அது தள்ளி போகக்கூடாது, நாள் நல்ல நாளாக இருக்குதுன்றதுனால கணபதி ஹோமம் பண்ணியாச்சு. பண்ணும்போது புத்திர யாகமும் இங்கேயே பண்ணுறதா சூழ்நிலை அமைஞ்சது. அதனால் வந்து அதையும் சேர்த்து இங்கே பண்ணணும். நல்ல நாளாக இருந்ததுனால, பௌர்ணமின்றதுனால எல்லா யாகத்தையும் இந்த புதுக்கடையில் வச்சு பண்ணிட்டேன். அந்த புதுக்கடையில் என்ன ரெடி பண்ணுறாங்கன்னா அது அந்த நெருக்கமாக வந்து சொல்லலாம்னு சொல்லி எங்கள் பிள்ளைங்கள்லாம் சொல்லிட்டாங்க. அதனால் வந்து அந்த கடையை என்ன கடைன்னு சொல்லலை, ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. இன்னும் வந்து ஒர்க்கு நிறைய இருக்குது, எலக்ட்ரிஷியன் ஒர்க் இருக்குது, இன்னும் ஏசி போடணும், கண்ணாடிலாம் ஃபிட் பண்ணணும், நிறைய வேலை இருக்குது. இப்போ வந்து பர்ச்சேசிங்க்கு வந்து மணி வந்து இன்றைக்கி நாளைக்குள்ளே ஃப்ளைட் ஏறிடுவாங்க. பாலாவும் கூட அப்பா போவார்னா எனக்கு தெரியல, 2 பேரும் போகிறாங்க. என்ன பொருளுன்றது அது கொஞ்சம் சஸ்பென்ஸாகவும் வச்சுருக்காங்க பிள்ளைங்க. எனக்கும் தெரியும், சொல்ல வேணாமா கொஞ்சம் இருமா அப்படியே இருந்தாங்க. கண்டிப்பாக நீங்கள் தானே அதுக்கு முக்கியமான ஆதாரமே, நீங்கள் தான், உங்களால் தானே அது எல்லாமே. ஏன்னா உங்களால் ஆன ஒரு ஒரு பிள்ளைங்களும் வந்து இது வேணும் அது வேணும்னு சொல்லும் போது சரின்னுட்டு அந்த ஒரு மைண்ட் செட்டில் தான் இப்போ வந்து எதிர்கடை வந்து திடீர்னு கிடச்சிது. அது வந்து நமக்கு கிடைக்கிற சூழ்நிலை இல்லை. திடீர்னு ஒருத்தவங்க வந்து நம்மக்கிட்ட நீங்களே இது பண்ணுங்கன்னு சொல்லும்போது சரின்னு அப்பா வந்து எதுக்கு இன்னும் நானும் அப்பாவுக்கும் வாக்குவாதம் கூட நடந்தது, வேண்டாங்க இது மட்டும் போதும்னுட்டு. இல்லை இல்லை எதுக்கு தானே ஆப்போசிட் தானே, பிரான்ச் இங்கேயே இருக்கும்போது எல்லாருக்கும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், நம்ம இங்கே வச்சுக்கலாம், பிள்ளைங்க பார்த்துக்குவாங்க. ஏன்னா இப்போ வந்து பிரியாவும் வந்து வெளியே ஒர்க்கு போகிறாங்க, இப்போது அவங்களும் இப்போ இருக்க முடியல. ஏன்னா ரேணுகாவும் வர முடியல, அவங்களும் ஷூட்டுன்னு இருந்துறாங்க. அவங்கவுங்க வேலை அவங்கவுங்கன்னு சிட்டா பறந்து போயிட்டு இருக்காங்க. இப்போ இருக்கிறது பாலாவும் ஹரி, நான், அப்பா, இவங்க நாங்கள் கடையில் இருக்கிற பிள்ளைங்க தான். அதனால் வந்து பாரத்தை நிறைய ஏற்றிக்க கூடாதுன்னு நினச்சோம். ஆனால் பாரம்னு சொல்கிறத விட நீங்கள் வந்து எங்களுக்கு வந்து ஒரு ஒரு டிப்ஸாக கொடுக்குறீங்க. இது வேணும் அது வேணும்னு சொல்லும்போது இது செய்யுங்கம்மா அது செய்யுங்கம்மான்னு உங்களால் வந்து உருவாக்கப்படுறது தான் இப்போ அந்த கடை. அந்த கடையை வந்து இப்போ வந்து போடலான்னு சொல்லிட்டு அதன் மூலிமா உங்களுக்கு நல்ல ஒரு என்ன பொருள், அதாவது உங்களுடைய ஐட்டமாக தான் வைப்பாங்க. அதுதான் மெயின், அது நான் சொல்லிடுறேன்.
உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்,
உங்களுக்கு எல்லாம் யூஸ் ஆகும். ஆக மொத்தம் நான் வந்து இந்த மேல் ஃப்ளோரில் வளையலில் தான் நான் உட்காந்துருப்பேன். நான் எப்போவுமே பிரான்ச்சை காலையில் அட்டண்டன்ஸ்லாம் போட்டுட்டு பிள்ளைங்களெல்லாம் டாட்டா பாய் சொல்லிவிட்டு ஹாய்ன்னு சொல்லிட்டு வந்து இங்கே வந்து உட்காந்துருவேன். இன்றைக்கி வந்து கணபதி ஹோமம் பண்ணும்போது, அந்த புத்திர யாகம் பண்ணும்போது ரொம்ப சந்தோஷம் எனக்கு ஏன் இருந்ததுன்னா, கடைங்களுக்கு வரும்போது வந்து நிறைய பேருக்கு நான் வந்து வளையல், சுவாமி வளையல் எடுத்து போடுவேன். அது எனக்கு ஒரு மன நிறைவாக இருக்கும். அந்த யாகத்தை நான் இது வரைக்கும் யாருக்கும் லைவாக காட்டினதும் இல்லை. இன்றைக்கி அந்த யாகம் காட்டும் போது ஒரு மனசுக்கு நிறைவு. நிறைய பண்ணாங்க. பண்ணும்போது குறிப்பிட்ட சில சில இதுவை மட்டும் வீடியோவை மட்டும் ஷார்ட்ஸ்லேயும் யூடியூப் இன்ஸ்டாவில் போட்டிருக்கிறேன் நான். அதையும் பாருங்கள். அதில் வந்து எனக்கு வந்து அந்த அந்த இடத்துல உட்காந்து இன்றைக்கி நான் பண்ணும்போது எனக்கு இன்னும் மனசில் ஒரு சந்தோஷம். எல்லாரையும் பண்ணும்போது, ஏன்னா ஒரு மாதம் ஃபுல்லாக இந்த லிஸ்ட்டு இதோ இருக்கு பாருங்கள். இந்த நோட்டில் எழுதி வைப்பேன். அம்மா நோட்டுன்னு இருக்கும். இந்த நோட்டில் வந்து எல்லாருடைய நம்பரும் எல்லாருடைய ஃபோன் நம்பர், இது நட்சத்திரம், பேர் ராசி எழுதி வச்சு அந்த யாகத்தில் வந்து அவங்க பேர் எல்லாம் சொல்லி புத்திரத்துக்கும் கல்யாண யாகத்துக்கும் சொல்லும்போது இன்றைக்கி வந்து ஐயருக்கு வந்து கேட்டார், ஏம்மா இதெல்லாம் தனித்தனியாக பண்ணலாமேன்னு கேட்டார். இல்லை, இன்றைக்கி நல்ல நாளாக இருக்குது, இந்த நாளில் வந்து மாதம் ஒரு தடவை வந்து ஏதாவது ஒரு கோவிலில் போய் பண்ணுவேன். அந்த யாகத்தை வந்து நான் இன்றைக்கி நம்ம கடையில் பண்ணும்போது அதில் எனக்கு ரொம்ப சந்தோஷம் கிடச்சிது. அதில் அதை வந்து லைவாக உங்ககிட்ட காட்டணும். நான் இது வரைக்கும் காட்டினதில்ல யாருக்குமே. இந்த நோட்டில் எழுதுறதுல ஒரு மாதத்துக்குள்ள நோட்டு தான் இது. இதில் இருக்கிற பேரை எல்லாமே ஒரு ஒரு நட்சத்திரத்தையும் சொல்லி ஒரு ஒரு பேரையும் சொல்லி இவங்களுக்கு இது, இது இவங்களுக்கு கல்யாணம், இவங்களுக்கு புத்திரபாகியம், இப்படி சொல்லி சொல்லும் போது நம்ம வீட்டு குழந்தைங்களுக்கு நான் போய் பண்ணுற மாதிரி ஒரு ஃபீல். வேற எதுவும் இதில் ஒரு வேற எந்த ஒரு காரணமோ நோக்கமோ எதுவுமே கிடையாது. ஏன்னு கேட்டிங்கன்னா பிஸ்னஸ் தனி, இந்த மாதிரி இது வந்து என்னுடைய மன நிறைவுக்காக பண்ணுறது. இது வந்து எல்லாருக்கும் நல்லது நடக்கணுன்ற ஒரு மன நிறைவு. மற்றபடி இவங்க சொல்கிறது நடக்குது, அவங்க சொல்கிறது நடக்குது, அந்த இதெல்லாம் என் மைண்ட் செட்டில் எப்பவுமே வரவும் வராது. எனக்கு எல்லாரும் நல்லா இருக்கணும். இங்கே வந்து ஒரு மேலே வரும்போதே ஒரு சிலர் வந்து என்கிட்ட என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த ஃப்ளோர் வரும்போது ஒரு ஒரு எனர்ஜிக்காக இருக்குமா, இந்த வளையலெல்லாம் பார்க்கும்போது எனர்ஜியாக இருக்குது, உங்ககிட்ட வந்து பேசும்போது நல்லா இருக்குன்னு சொல்லும்போது அதுதான் நீங்கள் கொடுக்குற எனக்கு எனர்ஜி. நீங்கள் எனக்கு சொல்கிறீங்கல்ல, ஆனால் நீங்கள் சொல்கிற வார்த்தை தான் எனக்கு எனர்ஜியாக இருக்கும். அப்போ என்னாகும், அப்போ அதாவது ஒரு மனசுக்குள்ளே வரும்போது அந்த வார்த்தையோட பிம்பம் தான் வந்து மனசுக்குள்ள சின்ன கீரல் இருந்தால் கூட அந்த கீரல் கூட இல்லாத அளவுக்கு லப்பர் போட்டு அழிக்கிற மாதிரி நீங்கள் சொல்கிற வார்த்தைகள், கெட்ட எண்ணங்கள் கூட ஒரு சில நேரத்தில் மறைஞ்சிரும். ஆனால் கெட்ட எண்ணம் யாரும் இல்லாத மனுஷாலே கிடையாது யாருக்குமே. ஆனால் அந்த கெட்ட எண்ணம் கூட இருக்கக்கூடாதுன்னா கடவுள்கிட்ட பிரார்த்திச்சு அந்த பிரசாதத்தெல்லாம் குழந்தைங்களுக்கு வளையலாகவும் நூலாகவும் அவங்களுக்கெல்லாம் கொடுக்குறேன் நான். அது என்னுடைய மன நிறைவு. இந்த மன நிறைவில் கொடுக்கும்போது இதில் வந்து அம்மாச்சி கடைக்கு போனால் இந்த நான் அம்மா அவங்களுடைய நம்பிக்கை, அந்த நம்பிக்கைக்கு நான் எதுவுமே சொல்லவே மாட்டேன். ஏன்னு கேட்டால் நான் வந்து வேண்டிக்கிறது எல்லாரும் நல்லா இருக்கணும். பிஸ்னஸ் ஒரு பக்கம், இது எனக்கு மனசு ஆத்ம திருப்தி. எங்கள் வீட்டுக்காரரு என்ன சொல்லுவார், உனக்கு என்ன நினைக்கிறியோ நீ செய்யுமான்னுவார். அதுதான் என்னுடைய வழியில வந்து என் பிள்ளைங்களாகட்டும் என் கணவராகட்டும், ஏன் நான் என்னென்ன எதனா நினைச்சேன்னா அது தடை சொல்லவே மாட்டாங்க இது வரைக்குமும். நீ செய்யுமானோ ஏன்னு கேட்டால், நீ புது கடை பூஜை தான் அது. பூஜை சொல்லும் போது நான் ஐயர் வந்ததுக்கு அப்புறம் தான் சொன்னேன், இந்த யாகமும் 2 பண்ண வேண்டியது இருக்குங்கன்னும் போது அதுக்கு பேமெண்ட் அவர் கொடுத்துட்டேன். இருந்தாலும் அவங்க என்ன கேட்டாங்க, இது தனியாகவே நீங்கள் பண்ணலாமே. இல்லை இல்லை, இன்னைக்கு குறிப்பிட்ட நாளில் இன்னைக்கு நல்ல நாளாக இருக்கு, இந்த நாளை நான் விட்டுறக்கூடாதுன்றதுனால இந்த கடையுடைய புது கடையுடைய கணபதி ஹோமம் முடிஞ்ச உடனே இந்த யாகத்தையும் கொஞ்சம் பண்ணிடுங்கன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி நான் பண்ணினேன். அதில் தான் எனக்கு வந்து ஒரு மனசு நிறைவு கிடைச்சிது. இந்த நிறைவு வந்து எல்லாருக்கும் நல்லதே கடவுள் ஆசீர்வாதம் பண்ணணும்னு சொல்லிட்டு கடவுள்கிட்டயும் வேண்டிக்கிறேன். நீங்கள் என்னை தேடி வரவங்களும் எனக்கு வந்து சொல்லும் போதும் என்கிட்ட பேசும் போதும் எனக்கு வந்து அந்த பூரிப்பு கிடைக்குது. எனக்கு தூரம் இருந்தாலும் அது ஒரு சிலர் வந்து எனக்கு நடந்திருக்குமா, இந்த ஊர்ல இருந்து இந்த மாதிரி இதை வந்தேன், குழந்தை இப்போ மாசமா இருக்கிறா, இந்த மாதிரி பாப்பா கல்யாணம் ஆகுது கூடி இருக்குன்னு சொல்லும் போது அது ஒரு சந்தோஷம் எனக்கு. வேற எந்த எதிர்பார்ப்பும் உங்ககிட்ட நான் வைக்கல, நீங்களும் என்கிட்ட எதிர்பார்ப்பு இல்லை. நல்ல உள்ளங்களை சொல்றேன் நான். எல்லா உள்ளங்களும் என்னை சார்ந்து பேசும்போது நல்ல உள்ளங்கள்லாம் என்னை வந்து அப்படி நினைச்சு பார்க்கும்போது நான் என்ன நினைப்பேன், நானும் நல்ல உள்ளத்தோட எல்லாருக்கும் நல்லதே நடக்கணும்னு கடவுள்கிட்ட உங்களுக்காக நான் வேண்டிக்கிறேன். நன்றி. வரப்போற கிறிஸ்மஸுக்காகவும் வரப்போற ஜனவரிக்காகவும் வரப்போற பொங்கலுக்காகவும் புது 210ல வரப்போகுது. இதே மாடல்ல வருதுன்னு சொல்லிட்டு எங்க பொண்ணு சொன்னாங்க. இதே மாடல் இன்னும் கொஞ்சம் 2-3 மாடல் 210ல மெயினாக வரப்போகுது. அதை இன்னைக்கு மகிழ்ச்சியோட தெரிவிச்சுக்கிறேன். 210 வருது போது எனக்கு தான் இன்னைக்கு சந்தோஷமா இருக்கு. ஏன்னா இன்னைக்கு தான் பார்த்தேன், அதை இன்னைக்கு தான் சொன்னாங்க. இன்னும் 10-15 நாள்ல வந்துடும். இன்னிலேருந்து 10-15 நாள்ல வந்துடும். பாய்.